ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு கணக்கன்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம். நேரு அனைவருக்கும் வணக்கம். சாமி இங்கேருந்து கூட்டி போவாங்க, அப்படி நடந்தே கூட்டி போவாங்க. எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோம்னு சொல்லிலாம் கூட்டி போக மாட்டாங்க. பின்னாடியே போவோம், அப்படியே ட்ரெயின் மாதிரி நடக்க வச்சு அப்படியே கூட்டி போயிட்டே இருப்பாங்க. இது சாமி அந்த காலத்துலேருந்து பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பண்ணியிருக்காங்க. அப்படியே கூட்டிகிட்டே போவாங்க. ஒருக்கா கணக்கம்பட்டிலேருந்து மோகன்சாலை கூட்டி வந்திருக்காங்க, மோகன்சாலேருந்து கோம்பைக்காடு கூட்டி போயிருக்காங்க. அப்படியே ட்ரெயின் மாதிரி சாமி முன்னாடி நடப்பாங்க, பின்னாடியெல்லாம் அப்படியே போயிட்டுருப்போம். போனப்படியே இருந்தோம்னா சாமியை எங்கேயாவது உட்கார வச்சுட்டு சாமியை உட்காந்துருப்பாங்க. எல்லாருமே வந்து அமைதியாக உட்காந்துருப்போம். நம்ம எதுக்கு வந்திருக்கோம், சாமி என்ன சொல்ல போகிறாங்க எதுவுமே தெரியாது, சாமி பேசுகிறதும் புரியாது. அது பாட்டு உட்காந்துருப்பாங்க. உட்காந்து எதையோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் ஆமாம் சாமி ஆமாம் சாமி ஆமாம் சாமி அப்படிம்பாங்க. எல்லாம் புரிஞ்ச மாதிரி, ஒன்றுமே புரியாது சொல்லிட்டு இருப்பாங்க. சாமி அப்படி படிக்கண்டா சாமி, அப்படி படிக்கண்டா சாமி அப்படிம்பாங்க. அதாவது என்னமோ சாமிக்கு தெரியாத மாதிரியும் இவங்கள்ட்ட சொல்லி இவங்க ஆமான்னு சொல்றதுனால சாமிக்கு வந்து கட்டாகிற மாதிரியும் அர்த்தமா கிடையாது. நான் என்ன சொன்னாலும் ஆமா போடுறீல்ல, அப்போ என் நம்பர்ல என்னை கடவுள்னா என்கிட்ட வந்துட்டுல இப்போ நிற்கிறீல்ல, நான் சொல்ல வச்ச நல்ல கருத்தையும் அதே மாதிரி ஏற்றுக்கிட்டு அப்படி வாழு. அதுக்கு அப்படி ஆமா சாமி போடுறோம். புரியுதா? சாமி எத்தனை கருத்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்லணும்னு புரியாமலே ஆமா சாமி போடுறீல்ல, இதே மாதிரி நான் சொல்லப்பட்ட நல்ல கருத்துக்கள் நிறையா இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்கள. அப்போ அதை எல்லாத்தையும் முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு அப்படியே வாழ கற்றுக்கன்னு தான் அர்த்தம். அதுக்குதான் அந்த ஆமாசாமி போடுறதுக்கு அர்த்தம். இதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அப்போவே என்ன சொல்கிறேன்னு தெரியாமலே ஆமா சாமி ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் பக்கத்தில், சாமி பக்கத்தில். அது அவருக்கு மட்டும் சொல்லலை, நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அவர் ஆமா போட்டிருக்காரு. நாம் எல்லாரும் சேர்ந்து சாமிக்கு ஆமா போடுற மாதிரி. இப்போ ஆமா சாமி ஆமா சாமி என்ன தெரியுமா? சாமி சொன்ன வார்த்தையிலையும் சாமி சொல்லி கொடுத்த பின்பற்றலையும் நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சாமி இது என்ன அது என்னன்னு உனக்கு தெரியவே வேணாம்டா, நீ பின்பற்றினா போதும், அதுக்குள்ள பல பலன் உனக்கு கிடைக்கும். அர்த்தம் புரியுதா? சில வேலைகள் கொடுப்பாங்க, இந்த தட்டெல்லாம் அறுத்து போட்டிருப்பாங்க, சோளத்தட்டு தட்டெல்லாம், அதை எல்லாத்தையும் அள்ளி கட்ட சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கட்டுவோம்.
சில நேரங்களில் கல்லுக்கெல்லாம் கிடக்கும், அதெல்லாம் உருட்டி பெரட்டி இதை அள்ளி அதை வெளியே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலைலாம் செஞ்சுருக்கோம். சில நேரங்களில் வந்து கீழே கிடக்கிற குப்பை இப்போ எல்லாத்தையும் பொறக்கிற சாமிப்பாங்க, எல்லாத்தையும் பொறக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டுவோம். சில இடத்துல கையிலே வந்து தரையை கூட்ட சொல்லுவாங்க. அப்படியே கூட்டி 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 வேலை செய்வோம். கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு உரல் கிடக்கும். இப்போ அந்த உரலை வந்து இப்போ வேப்ப மரத்தில் நிமித்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா உரல் தெரியும். அந்த உரலை வந்து உருட்ட சொல்லுவாங்க. மோகன் சாலைக்கு முன்னாடி அந்த உரலை அப்படியே உருட்டிகிட்டே போவோம். திரும்ப அப்படியே உருட்டிக்கிட்டே வருவோம், திரும்ப உருட்டிக்கிட்டே போவோம். இது எல்லாமே சாமி வந்து ஒரு நல்லது செய்யறதுக்காண்டி சாமி இருக்கும்போது அந்த வினைகளை கொஞ்சம் குறைக்கணுங்கிறதுக்காண்டி கொடுக்கப்பட்ட வேலைகள். எத்தனையோ பேர் நகலை கூட முடியாதுன்னு சொன்னாலும் அந்த உரலை உருட்டி விட்டுருக்காங்க, உருட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த நோய் தீர்ந்துருக்குது. இது எல்லாமே சாமி வந்து இப்படி ஒரு கருணை வள்ளல் இந்த கலியுகத்தில் பார்க்கவே முடியாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசுநாதர் தோன்றினார் அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழியை பின்பற்றுறாங்க பார்த்தல. அது மாதிரி இன்னைக்கு இந்த கலியுகத்தில் இப்போ வாழ்ந்த கடவுள், கண்முன்னே வாழ்ந்த கடவுள், அப்பப்போ அவங்களுடைய குறைகளை சரி பண்ண கடவுள், அப்போவாது வந்து வேலையெல்லாம் கொடுத்து சரி பண்ணார். இப்போ வந்து அந்த விபூதி சந்தனத்தை சாப்பிட்டு சரி பண்ணுறாங்க. அப்போ சாமி எவ்வளோ கருணையாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கணக்கம்பட்டிக்கு போனால் ஏதாவது வேலை செய்யுங்க, ஒன்றும் வேணாங்க. நடந்து போகிறீங்களா இல்லையா, பாதையில் அங்கே கிடைக்கிற குப்பைகள் அது எல்லாத்தையும் பொறுக்கிட்டே போங்க. போய் அந்த தொட்டியில் குப்பத்தில் கொண்டே போட்டு போங்க. இது எல்லாம் சாமி கவனிப்பாங்க. சாமி கால்படாத இடமே கிடையாது. நீ அங்கே சன்னிதானத்தில் வந்து சாமி இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. சாமி அருவமாக கணக்க முடியும் இந்த உலகமே சுற்றிட்டு இருக்காங்க. அதில் சாமி கணக்கம்பட்டியில் சுற்றுனாங்க. அவங்க கால்படாத இடமே கிடையாது. அவங்க கால்பட்ட பாதம் பட்ட இடமெல்லாம் வந்து அது வந்து பொக்கிஷம். அந்த பவர், அந்த சக்தி அங்கே தான் இருக்குது. நீங்கள் கணக்கம்பட்டியில் எங்கே நின்று கும்பிட்டாலும் சாமிக்கு தெரியும். அந்த நடந்து ஒரு பாதையில் கிடக்கிற பேப்பர் சாமி கேட்பாங்க. திடீர்னு பேப்பர் கிடக்கு பிளாஸ்டிக், அதை எறா சாமிப்பாங்க. எடுத்து கொண்டு போய் கொடுத்தோம்னா அதை எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பத்தில் போடுற சாமி சொல்லுவாங்க. அப்போ சின்ன புல் இல்லை பிடுங்கி கல் கில் எல்லாத்தையும் புறக்க சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன தெரியுமா, நம்ம கருணை தொடக்கி வெளியெடுக்கிறதுக்கு. நீங்கள் கோயிலை சுற்றி வளாகத்தில் நீங்கள் போனீங்கன்னா உங்களால் முடிஞ்ச வேலை செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. கோயிலுக்குள்ளே பரிமாறுங்க, கோயிலை சுற்றி சுத்தம் பண்ணுங்க, கூட்டுங்க, பெருக்குங்க. இங்கே மெயின் ரோட்டில் இருந்து உள்ளுக்கு நடந்து போகும்போது இந்த பக்கெட்டும் அந்த பக்கெட்டு முள் கல் எதாவது கடந்தா ஓதி எல்லாம் அள்ளி கொண்டு ஓரம் போடுங்க. பிளாஸ்டிக் பேப்பர் கிடந்துச்சுன்னா எடுத்து கொண்டு போய் குப்பத்தொட்டில் போடுங்க. தன்னுடைய வீட்டை எப்படி பார்த்துக்குவீங்களோ அது மாதிரி நீங்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு போங்க. அதுவும் வினை அகற்று வேலை தான். சாமி கவனிச்சுட்டே இருப்பாங்க.
சாப்பாடு போடும்போது அந்த எச்சியலை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் மடியேந்தி நிற்பாங்க. நான் எடுக்கிறேன், நீ எடுக்கிறேன்னு. பகவான் வந்து நேரே போய் நின்று மணிக்கணக்காக சாமி கும்பிட்டா தான் வரம் கொடுப்பாருன்னு இல்லை. எங்கே இருந்து கும்பிட்டாலும் சாமி வருவாங்க. கணக்கம்பட்டியில் போய் எந்த இடத்துல நீங்கள் மோகன் சாலை, பால்கார சாலை, மகேந்திர சாலை, இப்படி எல்லா சுற்றி உள்ள எந்த இடத்துல உட்காந்துருந்து சாமியை ப்ரே பண்ணாலும் சாமி பக்கத்தில் உட்காந்துருவாங்க. அப்படி ஒரு கருணை உள்ளது. நல்லா ஃப்ரீயாக போய் இருக்கும்போது சாமி கும்பிடுங்க. மற்ற நேரம் உட்காந்து எங்கேயா உட்காந்துருங்க, சாமி வந்து உங்கள் கூட இருப்பாங்க. இது அனுபவத்தில் சொல்கிறேன். சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கன்பட்டி பழனிசாமி சச்சிதான் சர்க்குரு. சர்க்குருவே சரணம். எல்லா நலமும் வளமும் கொடுக்க மக்கள் அனைவரும் தீர்க்காயசாமி எல்லாம் வாழ வைக்கணும். சர்க்குருவே சரணம்.